நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்த் நடிப்பில் திரைக்கு வந்து வெற்றி பெற்ற படம் அந்தகன் அப்படத்துக்கு பிறகு பிரசாந்த் நடிக்கும் படம் என்னவாக இருக்கும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்த நிலையில் தளபதி விஜய் நடித்த கோட் படத்தில் விஜயின் நண்பராக நடித்திருந்தார் ஆனால் அந்த படம் ஓடி முடிந்த பிறகு கூட பிரசாந்த் நடித்த அந்தகன் படம் கோட் படத்துக்கு முன்பு வெளியாகி கோட் படம் ஓடி முடிந்த பிறகு கூட திரையரங்கங்களில் அந்தகன் ஓடிக்கொண்டிருந்தது அந்த அளவுக்கு ஒரு பெரிய வெற்றி படமாக அந்தகன் பிரசாந்துக்கு அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது பிரசாந்த் அடுத்து தனியே நடிக்கும் படம் என்னவாக இருக்கும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்த நிலையில் இது பற்றி தியாகராஜனிடம் அதாவது பிரசாந்த் தந்தை தியாகராஜனிடம் அந்தகன் படத்தை இயக்கிய நீங்கள் அடுத்து பிரசாந்தை வைத்து என்ன படம் இயக்கப் போகிறீர்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்த நிலையில் அது பற்றி அறிவிப்பு விரைவில் வரும் அந்த அறிவிப்பை கேட்கும்போது நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள் என்று சூசகமாக கூறிக்கொண்டிருந்தார் அப்படி என்றுதான் அறிவிக்கப் போகிறார் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில் அந்த அறிவிப்பை இன்றைய தினம் அதாவது பிரசாந்தின் பிறந்த தினமான இன்று சென்னையில் பிரசாந்த் டவர் மைதானத்தில் பத்திரிகை மீடியாக்கள் முன்பு அறிவித்தார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பிரசாந்த் நடித்த தமிழ் என்ற படத்தை இயக்கியிருந்தார் ஹரி ஆனால் அந்த படம்தான் இயக்குனர் ஹரிக்கு முதல் படம் என்பது குறிப்பிடத்தக்கது லக்கி ஸ்டாரான பிரசாந்தை இயக்கிய கையில் லக்கி ஒட்டி நிலையில் தொடர்ந்து சாமி சிங்கம் என அதிரடி படங்களை ஹரி இயக்கி வெளியிட்டார் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு பிரசாந்தும் ஹரியும் இணைவார்களா என்று யாரும் எதிர்பாராத நிலையில் இன்றைய தினம் ஹரி இயக்கத்தில் பிரசாந்த் நடிக்கிறார் என்று அறிவிப்பை தியாகராஜன் வெளியிட்டார் அது பத்திரிக்கையாளர் மத்தியிலேயே பெரும் வரவேற்பை பெற்றது ஏற்கனவே வெற்றி படத்தை கொடுத்த ஹரியும் பிரசாந்தும் மீண்டும் ஒரு வெற்றி படத்தை கொடுக்க தயாராகி விட்டார்கள் என்பது இன்றைய தினம் பிரசாந்த் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் ஹரி கலந்து கொண்டு அப்படத்தின் வாய்ப்பு அமைந்தது பற்றி மனம் திறந்து பேசினார் அதேபோல் ஹரி பற்றி பிரசாந்தும் பேசினார் இவர்கள் இருவரும் என்ன பேசினார்கள் என்பதை இப்போது காணலாம் இத்தனை பேரையும் மறுபடியும் ஒன்றா பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம் முதல்ல வந்து பிரசாந்த் சார் அவர்களோட பத்திரிகைக்கு ஒரு பெரிய விஷ் பண்ணிக்கிறேன் பிறந்த நாள் வாழ்க்கை ஜி இந்த நாள் வந்து என்னோட லைஃப்பில் வந்து ஒரு முக்கியமான நாள் அதுக்காக ஒரு ஒரு சின்ன ஃப்ளைட் பேக் போக வேண்டியிருக்கு என்னென்னா பதினோரு வருஷம் அஸ்டன்டேக்டராக ஒர்க் பண்ணேன் பார்ட் டைம் ஒரு படத்தில் ஒர்க் பண்ணும்போது சரண் சார் கூட அஸ்டண்டாக ஒர்க் பண்ணும்போது ஜியை வந்து நாங்கள் வந்து மீட் பண்ணுறேன் அப்போது எனக்கு கிடைக்கிற டைம்களில் ஏதாவது கேப் டைமில் முழுக்காத கூட நான் சொல்லலை சின்ன சின்ன சீனாக ஒரு தமிழோட சீன் இப்படி ஒரு சீன் இருக்கும் அப்படி ஒரு சீன் இருக்கும்னு சொல்லி ஏன்னால் எங்கள் டைரக்டர் சரண் சார் கூட என்கரேஜ் பண்ணுவார் இது ஆர்டிஸ்ட் இருந்தால் அவங்ககிட்ட பேசுங்க வந்தாங்கன்னா அவங்கள இம்ப்ரெஸ் தான் சொல்லுவார் அதை வச்சுட்டு ஒரு கேப்பில் அவுட்டோர் போகும்போது ஊட்டியில் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி என் மேலே ஒரு நம்பிக்கையில் அது தேர்தல் சாப்பிட்ட சொல்லி எனக்கு வந்து அந்த முதல் படம் வாய்ப்பை கொடுத்த அவருக்கு வந்து மறுபடியும் இந்த இடத்துல ரெண்டு பேருக்குமே ஒரு நன்றியை சொல்லுங்கள் இது வந்து இருபத்தி மூணு வருஷம் சொல்கிறீங்க ஆக்சுவலாக வந்து டூ தௌசண்ட் ஒன் இந்த நாள் எதுக்கு முக்கியமான நாடு எனக்கு லைஃப்பில் சொன்னால் இந்த பிறந்த நாள் அன்றைக்கி தான் டூ தௌசண்ட் ஒன்னில் ஏவிஎம்ல ஆர்ஆர்வில் வந்து நாங்கள் வந்து பூஜை போடுறோம் தமிழோட பூஜை மறுபடியும் இருபத்தி நாலு வருஷம் கழித்து மறுபடியும் இதே இடத்துல அடுத்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம் ஆக்சுவலாக இந்த நாளுக்கு அப்புறம் இந்த நேரத்துக்கு அப்புறம் இது வந்து இருபத்தஞ்சாவது வருஷத்தில் நாங்கள் வேலை செய்ய போகிறோம் அதனால் இது ஒரு வெள்ளி இருபத்தஞ்சி வருஷத்தில் ஒரு சில்வர் இயர்னு சொன்னால் அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து கிடைச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப முன்னாடியே செஞ்சுருக்க வேண்டிய படம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு அதுக்கு நேரமும் காலமும் ஒன்றா வரணும்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி தான் அப்புறம் தமிழில் வந்து என்னோடய படம் வந்து தமிழ் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் அடுத்து எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தது வந்து ப்ரெஸ் தான் இது நான் மோசிவிங்க சொல்லலை அத்தனை பேரே ஒரு புது டேரக்டரை பாராட்டி பயங்கரமாக தூக்கி கொடுந்தீங்க அந்த நேரத்தில் அதை பார்த்து இம்ப்ரெஸ் தான் எனக்கு வந்து அந்த ரிவ்யூஸு எல்லாம் கேட்டு தான் எனக்கு வந்து படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாளே கவிதாலேயே எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க நான் அடுத்த படம் பண்ணேன் ஸோ அதை கூட அதுக்காக உங்களுக்கும் மறுபடியும் வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படம் ஒரு அழுத்தமான கதைக்குள்ளே ஜியை உட்கார வச்சு அதுக்குள்ளே அந்த ஒரு எவ்வளோ அதில் கமர்ஷியல் சேர்க்க முடியும் எவ்வளோ கதை சொல்ல முடியும் ஒரு அழுத்தமான கேரக்டருக்குள்ளே அவரை உட்கார வச்சு இந்த கதையை பண்ணலான்னு இருக்கேன் இந்த படம் வந்து இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம் இதோட அடுத்தடுத்த வேலைகள் அடுத்தடுத்த ஆர்டிஸ்ட் யார் கூட நடிக்க போகிறாங்க யார் யார் டெக்னிஷியன்றது அடுத்து தான் இந்த அறிவிப்பு போகிறோம் நீங்கள் அத்தனை பேர் வந்ததுக்கு ரொம்ப நன்றி மறுபடியும் ஜி யார் சார் உங்கள் ரெண்டு பேருக்குமே என்னோடய நன்றியை தெரிவித்துக்கிறேன் நன்றி வணக்கம் இங்கே வந்திருக்க அனைவருக்கும் உங்களுடைய வணக்கம் இது ப்ரெஸ் மீட்லாம் கிடையாது இது ஃபேமிலி ஃபங்க்ஷன் இத்திரி வருஷமாக வந்து இப்போது வருஷ வருஷமாக கொண்டாடுற ஒரு விழா தான் எனக்கு இங்கே வந்திருக்கவங்க அனைவருமே ஃபேமிலியை சேர்த்து எடைய ரிலேஷனும் எப்பவுமே நான் சொல்லுவேன் அண்ட் அப்பா சொன்ன மாதிரியா அவர் காலத்துலேருந்து காலகாலமாக வந்துட்டு இருக்க ஜென்ரேஷன்லேருந்து ப்ரெஸ்லேருந்து என்கூட எப்போவுமே ஒரு ஒரு சப்போர்ட்டாகவும் ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் இப்படி இருந்திருக்கீங்க இப்போது எல்லாேருக்குமே பார்த்தீங்கன்னா ரைஸ் பண்ணு என்ன மினாஷ் சார் சார் இன்னொரு பாலன் சார் யாரும் இருக்கட்டும் இன்னும் சார் நனன் சார் அப்புறம் பார்த்தா இல்லையா அந்த குரூப்லேயே லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் வந்து சக்தி சார் ஸோ இவங்கெல்லாம் இருக்காங்க இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து இப்போது தினத்தந்தியிலேருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்துருக்காரு ஸோ எப்பவுமே நீங்கள் எப்போ எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தாக இருந்திருக்கீங்க அண்ட் ஊழகத்தில் எல்லோரும் ஜோன் யூ ஆல்வேஸ் பீன் அ பில்லர் ஆஃப் மை யூனோ ஆல் மை ப்ராக்ரஸ் என்னோட சக்ஸஸ் அண்டு நீங்கள் நீங்கள் எல்லாரும் வந்துருக்கீங்க ஃபஸ்ட்டு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஃபார் கம்மிங் அண்ட் விஷிங் இன் பர்சன் இது எப்போதுமே வந்து என்னுடைய ஃபேமிலி கூட சேர்ந்து ஜாலியாக இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு அண்ட் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு நாளும் என்னுடைய இன்னும் ஃபீட்பேக்ஸாக இருக்கட்டும் கமெண்ட்ஸு ஆல்வேஸ் பீன் பாசிட்டிவ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த இனிய நாளில் வந்து இப்போது வெளியில் வந்து செந்த சார் இருக்கார் ஃபைவ் ஸ்டார்லேருந்து அப்புறம் வந்து வந்துலாஸ் பட்னம் சார் அவர் அப்புறம் ஜெகதீஷ் இருக்கார் அண்ட் ஜாய் சார்லேருந்து ரிப்ரஸன்ட் பண்ணியிருந்த சார் சார் வந்து ஹி கொடுத்து இப்போ வேலை வச்சு எனக்கு கலக்கிட்டாங்க ஸோ தேங்க்யூ சார் தேங்க் யூ ஃபார் தட் அண்ட் இப்போது எனக்கு மிக ரொம்ப ரொம்ப சிற்ப ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா அப்பா வந்து இப்போது யூஷுவலாக கேட்பீங்களே என்ன கிஃப்ட் கொடுத்தா என்ன கிஃப்ட் கொடுத்தாருன்னு இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷா ஃபிஃப்டி ஃபைன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்காரு அது சாதாரண கிஃப்ட் கிடையாது அதுவும் ஒரு மிகப்பெரிய டேரக்டர் ஹரி சாரோட கொடுத்துருக்காரு அண்டு ஹரி சார் வந்து சேர்ந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்த் இயரில் வந்து இப்போ என்ட்ராக போகிறோம் என்னுடைய ரிலேஷன்ஷிப் அந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயரில் நான் ரெண்டு பேரும் சேர்ந்து இனி இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கோம் மிகப்பெரிய படமாக இருக்கும் நீங்கள் எப்போயுமே எதிர்பார்ப்பீங்க படம் பண்ணும்போது கதையை ஒழுங்காக பண்ணுங்கடா திரைக்கதை ஒழுங்காக பண்ணுங்கடா நல்லா நடிங்கடா ஆடியன்ஸ் எப்போயுமே அவங்க என்ன எதிர்பார்க்கணும் அதை எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க ஸோ அதே மாதிரி கண்டிப்பாக இந்த படம் வந்து யாரெல்லாம் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ வில் ட்ரை அ பெஸ்ட் கேவ் அ நைஸ் மூவி நல்லா இப்போ ஹரி ஹரிசார்பு உங்களுக்கு தெரியும் நல்லா ஃபாஸ்ட் டெம்ப்ளேட்டாக இருக்கும் இந்த ஜென்ரேஷனுக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் வரப்போற ஜென்ரேஷன் இந்த படம் தெரியும் பார்க்கும்போது இப்படி தமிழ் எப்படி எல்லாருமே பார்க்கும்போது சூப்பர் படம்னு சொல்கிறீங்களோ எப்போ இப்போ பார்த்தா கூட ஒரு நல்ல படம் இருக்கும்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி விட்டு சேர்ந்து இப்போ ஜஸ்ட்டு ஸ்டார்ட் தான் இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ அடிக்கடி நம்ம மீட் பண்ண போகிறோம் மீட் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து படம் பார்க்கும்போது நல்ல சாங்ஸ் இருக்கும் ஃபைட் இருக்கும் கதை இருக்கும் ஸ்க்ரீன் டைம் முக்கியமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு விஷயமே அமையும் அண்டு அண்ட் ஹரிசரை பொறுத்து சொல்ல வேண்டிய ஃபேமிலி சென்டிமெண்ட்டும் சேர்ந்துருக்கும் ஸோ எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த படம் அமையும் ஒரு மிகப்பெரிய ப படமாக இருக்கும் ஏன்னா இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து தேர்தல் சார் அதை எடுத்து வந்து அவர் சாதாரணமாகவே எடுக்க மாட்டார் எல்லாமே பிரம்மாண்டமாக எடுப்பார் அவர் ஸோ அவர் வந்து கேட்டேன் அப்பா இப்போது இந்த காலத்தில் வந்து இப்படி என்ன மாதிரினா நீங்கள் எது கவலைப்படுற கவான் பண்ணுறது எப்போ பெருசாக பண்ணணுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இறங்கியிருக்காரு ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ரவி மரியா சார் வந்திருக்காரு தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் கம்மிங் அண்ட் பிளெஸிங் மி நான் வந்து எப்பவுமே சொல்கிற ஒரே விஷயம் வந்து அவ்வளோ சந்தோஷமாக எப்போவுமே நான் வந்து உங்கள் மனசில் இருக்கிற காரணமாக வந்து ப்ரெஸில் இருக்கிற உங்கள்கிட்ட சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தும் அண்ட் முக்கியமாக உலகத்தில் இருக்கிற உயிரின் மேலான ரசிகர் அலைவருமே நீங்கள் எல்லாமே சொல்லுறது எப்போவுமே வந்து எடுத்து எப்பவுமே உங்களோட ஒவ்வொரு தடவை நீங்கள் என்ன கூப்பிடும் கூப்பிடும்போதோ நீங்கள் கொடுக்குற உற்சாகமும் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமே வந்து அது வந்து எனக்கு எப்போவுமே வந்து ஒரு பெரிய பதமாக இருக்குது ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஒன் நீங்கள் எல்லாமே நீங்கள் மேலே காட்டுற அன்பும் பாசமும் வந்து அதை எப்படி நான் நன்றி கடைந்து அதை சொல்கிற ஃபோனுக்கு தெரில எனக்கு பட் கண்டிப்பாக நான் பண்ணுற படங்கள் மூலிமா நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்க கண்டிப்பாக ரசிகர்கள் என்னென்ன எதிர்பார்க்குறவங்க உங்களுக்கு அமையிற மாதிரி இப்போ இந்த கூட்டணி சேர்ந்துருக்கு கண்டிப்பாக விஷ் இட் வில் பி அ கிரேட் ஃபிலிம் ஐ நோட் பி அ கிரேட் ஃபிலம் அண்ட் இதுதான் ஆரம்பம் தேங்க்யூ ஸோ மச் மனசிங் நீங்கள் விழு வந்து இவ்வளோ பேஷண்ட்டாக உட்காந்து நீங்கள் எல்லோரும் என்ன வாழ்த்து ப்ளஸ் பண்ண வந்திருக்கீங்க ஸோ என்னுடைய பத்திரிகை நண்பர்களும் எனக்கு ஃபேமிலி சேர்ந்த உங்கள் அனைவருக்கும் அப்பாவும் சார் இருக்கும் என் சார் போவோம் நன்றியாக தெரிவிச்சிருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் சார் ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து பர்சனல் விஷ் பண்ணலாம் திரும்பி இந்த மேடையில் இங்கே உட்கா அமர்ந்துட்டு இப்போ ப்ரெஸ்ஸுக்கும் உழுகிற ப்ரெஸுக்கும் உலக இங்கே இப்போ ப்ரெஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்து தமிழ்லாம் கிடையாது ப்ரெஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கனடாவில் இருக்காங்க யூஎஸ்சில் இருக்காங்க ட்விட்டர் குரூப்பும் சரி எல்லாருமே இந்த இன்ஸ்டாகிராம்லேருந்து அண்ட் எஸ்பெஷலி இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்திங்கன்னா ரேஸ் போ வந்து இன்ஃப்ளூன்ஸர் இருக்காங்க அவங்களும் வந்து பத்த படத்தில் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்தங்கன் படத்தை வந்து இங்கே எல்லாருமே அது ரொம்ப மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிங்க ஸோ ஃப்ரெஷ்லேயும் வந்து வந்து நன்றாக தெரிவிச்சுக்கேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அதே மாதிரி வந்து இப்போ இன்டர்நெட்டில் இருக்கிற ஓடுகிறோம் அண்ட் எஸ்பெஷலி டெய்லிஸாக இருக்கட்டும் எல்லாருமே எல்லோரும் வந்து எப்போயுமே கூட இருந்திருக்கீங்க அதே மாதிரி இருப்பீங்க அண்ட் இப்போ நெக்ஸ்ட் இப்போ இந்த படம் ஆரம்பிக்கிறோம் அண்ட் ஆல் ஆல்ஏ சே லவ் யூ அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஹால் ஏ லவ் இன் அஃபெக்ஷன் நன்றி